பாலஸ்தீன் துண்டு அணிந்த ஈரான் அதிபர், சவுதி ஆட்சியாளர்களுக்கு ரெட் சிக்னல். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் அரபு லீக் மற்றும் எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் முஸ்லிம் நாடுகளின் அவசர கூட்டம் சனிக்கிழமை காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகளின் அதிபர்கள், பிரதமர்கள், மன்னர்கள் கலந்து கொள்கின்றனர். இதனையொட்டி ரியாத்திற்கு வருகை தந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி விமானத்தில் இருந்து இறங்கும்போது தனது கழுத்தில் பாலஸ்தீனியர்களின் பாரம்பரிய கெஃபியே ஸ்கார்ஃப் துண்டு அணிந்திருந்தார். அவரை சவுதி அதிகாரிகள், மன்னர் குடும்பத்தினர் வரவேற்றனர். முன்னதாக தெஹ்ரான் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் இப்ராஹிம் ரைசி பேசியதாவது: ஒட்டுமொத்த முஸ்லிம் உலகமும் எதிர்பார்த்த ஒரு கூட்டம் நடைபெறவுள்ளது. பாலஸ்தீன் பிரச்சினை உலகின் மிக முக்கிய பிரச்சினை. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு நாடுகளின் தலைவர்களும் லிப் சர்வீஸுக்கு பதிலாக உறுதியான திட்டங்களை முன்மொழிந்து அதனை அமல்படுத்த வேண்டும். OIC என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதே பாலஸ்தீன் பிரச்சினையை தீர்க்கத்தான். ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என ஈரான் விரும்பியது. ஆனால் எப்போதும் போல இப்போதும் சில காரணங்களால் தள்ளி போடப்பட்டது. அமெரிக்கா தான் காசா போரை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அமெரிக்காவின் உண்மை முகத்தை உலகத்திற்கு அம்பலப்படுத்த வேண்டும் இவ்வாறு தெரிவித்தார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் சவுதி இடையே காலம் காலமாக பகை நிலவி வருகிறது. இதனால் ஈரான் தலைவர்கள் சவுதி அரேபியா செல்வது அரிதிலும் அரிதானது. அகமது நிஜாதி ஈரான் பிரதமராக இருந்தபோது 2007ஆம் ஆண்டு சவுதி சென்றார். அதற்கு பிறகு சுமார் 15 ஆண்டுகளில் ஈரான் அதிபர் ஒருவர் சவுதி அரேபியா செல்வது இதுவே முதல் முறை.